ஆஸ்திரேலியாவில் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை துவங்கினர். சிட்னி நகரில் அமைந்துள்ள ஐயப்பன் கோயிலில் இன்று ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து தங்கள் விரதத்தை துவங்கும் நிகழ்ச்சி விமரசையாக நடைபெற்றது. கணபதி ஹோமம், சாஸ்தா ஹோமம் ஆகியவற்றை தொடர்ந்து சாமிக்கு பால், நெய், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து 50க்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்களுக்கு ஆலய குருக்கள் மாலை அணிவித்தனர்.
பகவான் சரணம்.
சுத்தமுத்ராம் ருத்ரமுத்ராம் நமாம்யஹம். சாந்தமுத்ராம்.
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே ஐயப்ப திந்தகதோ.
சுவாமியே ஐயப்போ
கடந்தும் இந்த ஐயப்பமார்கள் திரளான பக்தர்களாக இன்று சிட்னி ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் மாலை அணிவித்துக் கொண்டார்கள். மகர ஜோதி உற்சவமானது சிட்னி ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் 60 நாட்கள் கடைபிடிக்கப்படுகிறது. 41 நாட்கள் விரதங்கள் இருந்து இங்கிருந்து இருமுடி எடுத்து நமது ஆலயத்தில் வந்து டிசம்பர் 26 அன்று நெய் அபிஷேகம் செய்ய இருக்கிறது. சுவாமியே சரணமையப்பா.
கார்த்திகை மாதம் துவங்கியுள்ள நிலையில் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை துவங்கினர். முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் உள்ள சரவண பொய்கையில் பக்தர்கள் புனித நீராடி மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். அதேபோல் முருகனை தரிசனம் செய்வதற்காக பழனி, திருச்செந்தூர் பாத யாத்திரை செல்லும் முருக பக்தர்களும் மாலை அணிந்து தங்களது விரதத்தை தொடங்கினர். புதுச்சேரி கோவிந்தன்பேட்டை பகுதியில் உள்ள சபரிவாசன் ஐயப்பன் கோயிலில் அதிகாலை முதல் ஐயப்ப பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சரண முழக்கமிட்டு குருசாமியின் கைகளால் மாலை அணிந்து கொண்டனர். முன்னதாக ஐயப்பனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதேபோல் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கோயில்களிலும் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்தனர். கோவை போத்தனூர் ரயில் மணிகண்டன் கோயிலில் சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்தனர். சித்தாப்புதூர் உள்ளிட்ட பல்வேறு ஐயப்பன் கோயில்களில் முதல் முறையாக சபரிமலைக்கு செல்பவர்களுக்கு குருசாமிகள் துளசிமணி மாலை அணிவித்து விரத முறைகள் குறித்து விளக்கினர். கணபதி ஹோமம் தொடங்கி அஷ்டாபிஷேகம், அலங்காரம், விசேஷ பூஜைகள் நடைபெற்றன. பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தேனி அலிநகரம் பகுதியில் உள்ள வீரப்ப ஐயனார் கோயிலில் அதிகாலை முதலே குவிந்த பக்தர்கள் பனசல்லாறு ஆற்றில் நீராடி மாலை அணிந்து விரதத்தை துவங்கினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.